வங்கக் கடலிசைக்க, வாவி மகள் நடனமாட, தங்கத் தமிழ் மணக்கும் தாந்தோன்றி அப்பர் மண்ணில் வீற்றிருந்து முதலைக்குடாவில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ பாலையடி விநாயகருக்கும் கண்ணகை அம்மனுக்கும் பாமாலை சூட்டுவதனையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
இப்பாடல்களை எழுதியவர்களாக ஆசிரியர் கோ. சந்திரராசு, சி. பரமேஸ்வரநாதன், மட்டுநகர் கமலதாஸ், அ. தேகதாஸ்.
இப்பாடல்களை பாடும் பாடகர்களாக வி.எஸ். மோகன், ஆசிரியர் த. கோகுலரமணன், டி. வானுகா, எஸ். விபீஷணன் போன்றவர்கள் இப்பாடல்களை பாட, இசைஞான இளவரசன் இந்தியன் புகழ் அருணா கேதிஸ் அவர்கள் இசை வடிவம் கொடுத்துள்ளார். மேலும் பொ. உதயகுமார், ர. ரமேஷ், ர. கோவர்த்தனன், பு. சதாகர், தி. கேமமாலன் அவர்கள் அனுசரணை செய்ய முதலைக்குடா ஏகதந்தன் இந்து இளைஞர் அபிவிருத்தி சங்கம் இதனை வெளியீடு செய்கின்றது.